இந்த கூட்டத்தை பார்க்கிற போது உள்ளபடியே தொல் திருமாவளவன் அவர்களை நான் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லூரி மாணவனாக, துடிப்புள்ள இளைஞனாக அன்றைக்கே நான் யூகித்து சொன்னேன், வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகிற ஆற்றல் தம்பி திருமாவளவனுடைய கண்களிலே தென்படுகிறது என்று இன்றைக்கு இந்த மேடையிலே சட்டமன்ற உறுப்பினராக அமர்ந்திருக்கிற SS Balaji அவருடைய தந்தையார் MS மணியிடத்திலே நான் சொன்னேன். அது இன்றைக்கு நிரூபிக்கின்ற வகையிலே ஒரு காலத்தில் சின்னம் சிறுவராக மாணவனாக பார்த்த திருமாவளவன் அவருடைய தலைமையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டிலே பேசுகின்ற இந்த அருமையான வாய்ப்பை நான் பெற்றதிலே என் வாழ்நாளில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன். இந்த கூட்டத்தை பார்க்கிற போது சில பேருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கும். ஏனென்று சொன்னால், திருமாவளவன் இந்த மாநாட்டை அறிவித்தவுடன் சில அரசியல் ஓநாய்கள், அரசியலிலே கூடு விட்டு கூடு பாய்கிறவர்கள், கொள்கை தெளிவில்லாதவர்களெல்லாம் திருமாவளவன் கிளம்பிவிட்டார், இனி இந்த கூட்டணி நிலைக்காது என்று சொன்னார்கள். ஆனால் கடந்த 28ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எங்கள் தலைவர் தளபதியை வைத்துக் கொண்டு 18 நிமிடங்கள் பேசிய அந்த பேச்சு கேட்ட நம்முடைய அரசியல் எதிரிகளெல்லாம், நான் கேள்விப்பட்டேன், பல மருத்துவ மெடிக்கல் ஸ்டோர்களிலே பர்னாலே கிடைக்கவில்லையா. காரணம், அவ்வளோ வயிற்றெரிச்சலால் மருந்து கடையில் விற்ற பர்னால் பூரா விற்று விட்டதாம். அந்த அளவுக்கு நம்முடைய அரசியல் எதிரிகள் வயிற்றெரிச்சலோடு இருக்கிறார்கள். அவர்கள் வயிற்றெரிச்சல் பட பட இந்த கூட்டணி ஒற்றுமையாகவும் நிலையாகவும் இருக்கும் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்றைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி ஒரு மகத்தான நோக்கத்துக்காக இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் திருமாவளவனை சந்திக்கிற நேரத்தில் சொன்னார், இந்த மாநாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீங்கள் நடத்துகிற மகளிர் மாநாட்டுக்கு திமுகவின் சார்பில் நாங்கள் 2 ஆண்களை அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி மற்ற கட்சியின் சார்பில் எல்லாம் மகளிர் வந்தார்கள். திமுகவின் சார்பில் தான் நாங்கள் இருவர் வந்திருக்கிறோம். நானும் TKS Elangovan அவர்களும். இதை எதை காட்டுகிறது என்று சொன்னால், தளபதிக்கும் திருமாவளவனுக்கும் இருக்கின்ற அந்த நெருக்கத்தையும் அந்த தொடர்பையும் எந்த சக்தியாலும் முறியடித்துவிட முடியாது, யாராலும் தொற்று கூட பார்க்க முடியாது என்பதை இந்த மாநாடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசியவர்களெல்லாம் தெளிவுபட சொன்னார்கள். திருமாவளவனை பொறுத்த மட்டிலும் அவர் ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக நிற்பார் என்பது எங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே பேசிய அத்தனை தலைவர்களும் மதுவினுடைய கொடுமையை சொன்னார்கள். இதில் கருத்து வேறுபாடே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கை தள்ளி வைக்கிற போதே ஒரு கருத்தை சொன்னார். மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், அது பிரச்சாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மத்தியிலே எழுச்சி உருவாக்க வேண்டும் என்று சொல்லி 1971 தள்ளி வைக்கிற போதே அன்றைக்கு எங்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருந்த அண்ணன் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யும் என்று சொன்னார். அதற்கு பின்னாலே ஏற்பட்ட விளைவுகளெல்லாம் சொல்ல வேண்டுமானால் நேரம் காணாது. ஆனால் மீண்டும் அந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்ற அந்த முடிவினை திருமாவளவன் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார். இங்கே பேசியவர்களெல்லாம் சொன்னார்கள். ஒன்றை மட்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு மகளிரும், இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிறுத்தையும் திருமாவளவனை வைத்துக் கொண்டு இந்த மாநாட்டிலே ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு 10 பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியமே இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும். ஒன்றை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோரும் எல்லா கருத்தையும் சொன்னார்கள். மதுவிலக்கை முதல் முதலிலே தமிழ்நாட்டிலே இதே போல்தான் குடும்ப கட்டுப்பாடு வந்தது. அப்போ எல்லோரும் என் தாய்மார்கள் வந்திருக்கிற காரணத்தினால் இதை சொல்கிறேன். ஒரு காலத்திலே குடும்ப கட்டுப்பாடு என்றால் மிகப்பெரிய பாவம் என்று இந்த சமுதாயத்திலே தமிழ்நாட்டிலே கருதப்பட்டது. ஆனால் அந்த குடும்ப கட்டுப்பாடு முதலிலே 3க்கு மேல் இல்லை, பிறகு 2 குழந்தைகள், இன்றைக்கு நாம் இருவர் நமக்கொருவர், நாம் ஏன் நாம் இருவர் நமக்கேன் இன்னொருவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டிலே இந்த குடும்ப கட்டுப்பாடு வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு காரணம் பிரச்சாரம், விளம்பரம். அதைத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அதை செய்ததால் தமிழ்நாட்டுக்கு என்ன ஏற்பட்டது? எல்லோரும் இங்கே குறிப்பிட்டதைப் போல 41 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுக்கு இருந்தார்கள், எம்பிக்கள். குடும்ப கட்டுப்பாட்டால் ஜனத்தொகை குறைந்ததால் 39ஆக ஒன்றிய அரசு குறைத்து விட்டது. இது போன்ற பல ஆபத்துகள் இருக்கிறது. எனவேதான் பிரச்சாரத்தின் மூலமாக அருமை சகோதரர் திருமாவளவன் இது மிக மிக இந்த மாநாட்டை கூட்டுவது என்பது அரசியல் மாநாடு நடத்திவிடலாம், மகளிர் மாநாட்டை நடத்தி அதிலும் மது ஒழிப்பதற்காக என்று சொல்லுகிற போது ஒரு துணிச்சல் வேண்டும். துணிச்சலோடு செய்த திருமாவளவனை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாநாடு நடைபெறும் என்று சொன்ன உடனேயே எங்கள் தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவனை அழைத்து எங்கள் கட்சியின் சார்பில் 2 பேர் கலந்து கொள்வார்கள் என்று சொன்னார். எங்கள் பெயரையே சொல்லி சொன்னார். காரணம், இந்த மாநாட்டின் நோக்கம் மிக உயர்ந்த நோக்கம். இந்த நோக்கத்திற்கு துணை நிற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமை என்ற அந்த எண்ணத்திலே அவர் சொன்னார். இந்த குடி, போதை, இது மனிதர்களை மனிதர்களாக மற்றவர்கள் மதிப்பதை கெடுக்கிறது. ஒரு சுயமரியாதை உணர்வுள்ள எவனும் மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்று நினைப்பானே தவிர மற்றவர்களிடம் நம் மதிப்பை இழந்து விட வேண்டும் என்று நினைக்க மாட்டான். ஆனால் அந்த மதிப்பை குறைக்கிற ஒன்று இந்த போதைப் பொருள். அது மதுவாக இருந்தாலும் சரி, வேறு பொருளாக இருந்தாலும் சரி. ஒருவன் குடித்துவிட்டு போதையில் கீழே விழுந்து கிடந்தானேயானால் அவனுடைய குடும்பத்தினர், அவனுடைய பிள்ளைகள் அவனை மதிக்காது. மற்றவர்கள் சொல்வார்கள், என்ன உங்க அப்பா குடிச்சிட்டு கீழே கிடக்கிறாரு பார். இப்படி ஒரு இந்த போதைப் பொருள் ஒரு மனிதனுடைய சுயமரியாதைக்கு வேட்டு வைக்கிற ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே 70கள் வரை மதுவிலக்கு இருந்தது. ஆனால் குடி இல்லையா என்றால் இருந்தது. அதுதான் பிரச்சனை. அண்டை மாநிலங்கள் எல்லாம் மது விற்பனையிலே இருந்தன. புதுச்சேரி அவர்கள் 1950களில் தான் பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து விடுதலை இந்தியாவுடன் இணைந்தவர்கள். அங்கே மது இருந்தது. ஆந்திராவிலே இருந்தது, கர்நாடகத்திலே இருந்தது, கேரளத்திலே இருந்தது. இங்கே முடியாதவர்கள் அங்கே போய் குடித்து விட்டு வந்தார்கள். எனவே இந்த நோக்கம் இந்தியா முழுமைக்கும் மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒற்றை நோக்கம்தான் இதற்கான ஒரு வெற்றியாக அமையும் என்ற கருத்தை எங்கள் தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே நீங்கள் போய் பேசிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன நிலை? போதைப் பொருளை ஒழிப்பது என்பது சுயமரியாதை உணர்வுள்ள ஒவ்வொருவனும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதுதான் பிரச்சனை. இது தனி மனித நடவடிக்கைகள். இது கிடைக்கவில்லையா அதை சாப்பிடுவோம், அது கிடைக்கவில்லையா இதை சாப்பிடுவோம் என்று அலைகிறார்களே தவிர, இதையெல்லாம் சாப்பிட்டால் நம்முடைய மரியாதை என்னாகும் என்பதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. இந்த சமுதாயம் உயர்ந்த சமுதாயம். தமிழ் சமுதாயத்துக்கென்று பல சிறப்புகள் உண்டு. தமிழ் சமுதாயம் சமத்துவ சமுதாயம். பலருக்கு தெரியாது. உலகத்திலேயே இன்றைய மகளிர் மாநாடு என்பதனால் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். உலகத்திலே ஒரு 5 மொழிகளை 6 மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள், கிளாசிக்கல் லாங்குவேஜ். இந்த செம்மொழியிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அது கிரேக்க மொழியாக இருந்தாலும் சரி, லத்தீன் மொழியாக இருந்தாலும் சரி, வடமொழியாக இருந்தாலும் சரி, அரபு மொழியாக இருந்தாலும் சரி, சீன மொழியாக இருந்தாலும் சரி, பெண்கள் கவிஞர்களாக கவிதை எழுதிய வரலாறு எந்த மொழிக்கும் கிடையாது. ஆனால் தமிழ் மொழியிலே 53 பெண்பார் புலவர்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் பெண்களின் அறிவை மதித்த ஒற்றை சமுதாயம் உலகத்திலேயே தமிழ் சமுதாயம் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே ஜாதிய வேறுபாடு கிடையாது. நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இவர்கள் எல்லாம் பிறப்பால் சத்திரியர்களா? இல்லை, வீரனாக இருந்தவர்கள் மன்னர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமத்துவம். இந்த சமத்துவத்தை நீர்த்து போக செய்தது எது? 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு வரலாறை சொல்கிறேன். நெல்லையிலே ஒரு சிறு பகுதி நெற்கட்டும் செவல். அங்கே உள்ள மன்னன் பூலித்தேவன். அந்த பூலித்தேவனின் படை தளபதி யார் என்றால் ஒண்டி வீரன்.
ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவன். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அவன் படைத்தலைவனாக இருந்தால் அந்த படையிலே எவ்வளவு வீரர்கள் இருந்திருப்பார்கள், அந்த படைத்தலைவனுக்கு கட்டுப்பட்டு எப்படி நடந்திருப்பார்கள் என்பதை பார்க்க வேண்டும். தாழ்த்தப்பட்டவன் தானே, அவனுக்கு இந்த அதிகாரமா என்று யாரும் கேட்கவில்லை. அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்றால் 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சமுதாயத்திலே ஒரு சமத்துவம் நிலவியது. எப்பொழுது அது கெட்டு போனது என்றால் வெள்ளையர்கள் ஆட்சிக்கு பிறகு வேறு ஒரு ஒப்பந்தத்தின் காரணமாக அது கெட்டு போனது. அது பற்றி பேசுவதற்கு இந்த இடம் சரியில்லை. ஆனால் இந்த தீர்மானங்களை எல்லாம் படித்த பொழுது எனக்கு ஒன்று தோன்றியது. இந்த போதைக்கு எதிரான பிரச்சாரத்தை, போதை செய்யும் தீமைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் பிரச்சாரத்தை செய்வதற்கு இப்பொழுது உள்ள நிதி என்பது 4 கோடி ரூபாய். அதை ஆண்டுக்கு 200 கோடி ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அல்லவா? இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்திற்கென்று ஆட்களை தயார் செய்து ஒவ்வொருவரிடம் சென்று குடிப்பதனால் வரும் தீமைகள், குடிப்பதனால் அந்த குடும்பத்துக்கு வரும் இழுக்கு, குடிப்பதனால் அந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடிய, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய கேடு, இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கான நிதியை அதிகப்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசும் அந்த நிதியை அதிகரித்து தர வேண்டும். அந்த வகையிலே முதல் கடமை ஒன்றிய அரசின் கடமை மாநிலங்களுக்கு உரிய நிதியை வழங்க வேண்டும். இரண்டாவது கடமை அகில இந்திய அளவிலே மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்தி அவர்கள் அறிவித்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்படி செய்தால்தான் இதை ஒழிக்க முடியும். அப்பொழுதும் அப்படியே ஒழிக்க முடியாது. ஏன்னா டாஸ்மாக் கடையை மூடணும்னு எல்லாரும் சொன்னாங்க. எல்லா மதுக்கடையும் மூடிட்டாலும் அதான் நீ யார் போர்ட்டலாக இருக்குல்ல. சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தர் சென்னைக்கு வந்து அவனை கைது செஞ்சாங்க. வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் சென்னைக்கு வரான், ராஜஸ்தான்காரன். ராத்திரி ராஜஸ்தானுக்கு ட்ரெயினில் டிக்கெட் போட்டிருக்கான். அவன்கிட்ட போனால் ஏகப்பட்ட போதை, லட்சக்கணக்கான ரூபாய்க்கு போதைப் பொருளை அவன் கடத்தி வந்திருக்கிறான். அதை எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கு போகிறான். குஜராத்திலே போதைப் பொருளால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 96 பேர். ஆனால் குஜராத் அரசு அதை ஒத்துக்கொள்ளவில்லை. பீகாரிலே 140 பேர். இந்த கெடுதல் நாடு முழுவதும் பரவி இருக்கிறது என்ற ஒற்றை காரணத்தால் இதை அகில இந்திய பிரச்சனையாக எடுத்து ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அதன் மூலம்தான் பலன் கிடைக்கும். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மதுவிலக்கை அமுல் செய்தால் 70க்கு முன்னாலே இருந்தது போல பாண்டிச்சேரிக்கு போவார்கள், ஆந்திராவுக்கு போவார்கள், கேரளாவுக்கு போவார்கள், கர்நாடகத்துக்கு போவார்கள் என்ற நிலை இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. நாடு முழுவதும் இந்த போதைப் பொருள் விளைவிக்கின்ற தீமைகளை மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அவர்கள் அறிவை மழுங்க செய்வது. சாதாரணமாக நம்ம ஊரில் சொல்லுவாங்க, குடியாரம் பேச்சு விடிஞ்சாலே போச்சுன்னு. நம்ம பேச்சே விடிஞ்சா போயிடுன்னு சொல்ற அளவுக்கு நம்மளை கேவலப்படுத்துகிற ஒரு வாசகமாக அந்த வாசகம் அமைகிறது என்றால், நாம் சுயமரியாதையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த போதை பொருளிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொண்டு போதைக்கு அடிமையாக வாழ வேண்டும். இந்த மாநாட்டின் தீர்மானங்களை நான் வரவேற்கிறேன். இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த என் அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.